ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அபிராமி மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, ரம்யா வீட்டுக்கு போயிருப்பாங்க. ரம்யா வீட்டிலேருந்து போயிட்டு நேராக தீபா வீட்டுக்கு வருவாங்க. தீபா கிட்ட வந்து அபிராமி சொல்லுவாங்க, இது உனக்காக கோயிலுக்கு போய்த்து அம்மன் கட்டியிருந்த புடவைமா, இது ஏலத்தில் எடுத்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், இந்த புடவை பற்றி நீ கட்டிட்டு வாமா தீபா அப்படின்னு அபிராமி சொல்லுவாங்க. தீபாவும் அந்த புடவை கட்டிக்கிட்டு க்யூட்டாக வந்து அபிராமி முன்னாடி நிற்பாங்க. அதை பார்த்துட்டு மீனாட்சியும் அபிராமியும் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க தீபா பார்த்து, இந்த புடவையில பார்க்கும்போது அச்சசல் அந்த அம்மன் மாதிரியே இருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபாவும் அவங்க அத்தையை விட்டு கொடுக்காம, இது நீங்கள் எடுத்துகிட்டு வந்த புடவை எப்படி தேது நல்லாமா இருக்கும், நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் அது எந்த புடவை இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு தீபாவும் சொல்கிறாங்க அபிராமி கிட்ட. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க தீபா கிட்ட, இப்போ நானும் அத்தையும் ரம்யா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தோம், அவங்க அப்பா போய் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதனால தான் உடம்பு முடியாமல் இருக்காங்கல்ல, அதனால தான் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து சந்தோஷப்படுறாங்க. சரிங்க அத்தை, நல்ல விஷயம் தான் அத்தை, நான் கூட போய்த்து அம்மாவோட அப்பா வந்து எப்படியாவது பார்க்கலாம்னு இருந்தேன், ஆனால் நீங்களே போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க அத்தை. அத்தை எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்குது, இப்போ வேறு நான் ரெடி ஆகிட்டேன், நான் வேணா அம்மாவோட அப்பாவை போய்த்து பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க தீபா அபிராமி கிட்ட. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, தீபா நீ இப்போ இருக்க நிலமை வந்து சரியில்லை, இந்த கையோட எப்படி தீபா நீ போவ அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தீபா, உனக்கு கை சரியானதோட நீ போய்த்து பார்த்துட்டு வரலாம், அதான் நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்ல அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம தீபா சொல்கிறாங்க, இல்லை அத்தை, எனக்கு வீட்டில் இருக்க ரொம்பவே போர் அடிக்குது, நான் மட்டும் தீபா வீட்டுக்கு போனேன்னா எனக்கு மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அதனால் நான் கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு வரட்டாத்த அப்படின்னு கேட்குறாங்க. அபிராமி சரிம்மா, நீ சொன்னதுக்கு என்றைக்குமா நான் மறுப்பு பேச்சு சொல்லியிருக்கேன், அதனால கண்டிப்பாக நீ போய்த்து வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா கார் எடுத்துக்கிட்டு போக சொல்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கார் எடுத்துக்கிட்டு அபிராமி கொடுத்த சேரியை கட்டிக்கிட்டு ரொம்ப மாசாக போய்த்து ரம்யா வீட்டில் இறங்குறாங்க. அதை பார்த்துட்டு ரம்யா வந்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க, என்னடா தீபா வந்து இவ்வளோ அழகாக இருக்காளே, இவ்வளோ ஸ்டைலாக வந்திருக்காளே அப்படின்னு நினச்சி. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, அந்த அபிராமி எடுத்துக்கிட்டு போன புடவையை தான் இவ கட்டிக்கிட்டு வந்திருக்காள், இந்த புடவை வந்து எனக்கு கிடைக்க வேண்டியது, இதை கண்டிப்பாக இவ எப்படி திரும்ப கட்டிக்கிட்டு போகிறான்னு நான் பார்க்கணும் அப்படின்ட்டு செம கோவத்தில் இருக்கிறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் ரம்யா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ரம்யா உடனே தீபா பார்த்துட்டு, வாடி தீபா, என்னடி திடீர்னு வந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, இல்லடி அப்பாவுக்கு உடம்பு முடியல இல்லடி, அதனால தான் அப்பாவை நான் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, இந்த சேரியில் வந்து ரொம்பவே அழகாக இருக்கடி தீபா, இது வந்து அபிராமி அத்தை தானே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, ஆமாண்டி உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியும்டி, அவங்க இங்கே வந்துட்டு தானே போனாங்க, இந்த சேரியில் பார்க்குறதுக்கு ஒன்று பார்க்கும்போது அம்மனை பார்க்குற மாதிரியே இருக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க ரம்யா. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, சும்மா விளையாடாதடி, நீ கலாய்க்காதடி, இப்படி தாண்டி அத்தையும் சொன்னாங்க அம்மனை பார்க்குற மாதிரியே இருக்குதுன்னு, நீனும் அப்படியே சொல்றியடி, எப்படிடி இது அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு ரம்யா வந்து செம்மையாக கோவப்படுறாங்க. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, அந்த இடத்துல நானே சும்மாவது ஒரு பிட்டை போட்டு விட்டேன், அதையும் நம்பிட்டா பாரு, சரியான டுபாக்குள்ள இருக்காளே தீபா அப்படின்னு ரம்யா வந்து மனசில் நினச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ரம்யா வந்து தீபா பார்த்து கேட்குறாங்க, உன் கை எப்படிடி இருக்குன்னு. அதுக்கு உடனே இப்போ பரவாயில்லடி அம்மா, முன்ன விட நல்லா இருக்குதுடி, இப்போ கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்குதுடி, சரி அப்பா எங்கே அப்படின்னு தீபா கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, அப்பா வந்து மேலே மாடியில் தாண்டி இருக்காங்கடி, வாடி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவையும் ரம்யா வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. தீபாவை பார்த்த உடனே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, இந்த சேரியில் வந்து நான் பார்க்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்க தீபா, நீ உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணு தீபா, நீ வந்து அபிராமி குடும்பத்துக்கு ஏற்ற கரெக்டான மருமக நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவும் நம்ம அப்பாவே எப்படி புகழ்றாங்களே தீபாவை பற்றி அப்படின்னு நினச்சிக்கிட்டு செம்ம கோவப்படுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யாவோட அப்பா கிட்ட கேட்குறாங்க, அப்பா உங்களுக்கு உடம்பு எப்படிப்பா இருக்குது அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, முன்ன விட பரவாயில்லம்மா, நான் இப்போ நேரத்துக்கு டேப்லெட்லாம் சாப்பிட்றேன், அதான் என்னை பார்த்துக்கிறதுக்கு உன்னோட ஃப்ரெண்டு அம்மு இருக்கால்ல, அவள் என்னை நல்லாவே பார்த்துக்கிறா. சரி உனக்கு எப்படிமா இருக்குது கை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, பரவாயில்லப்பா, வலியெல்லாம் குறைஞ்சிருக்குது, நான் போய்த்து பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போட்டு வந்திருக்கேன், அதனால் முன்ன மாதிரி இல்லை, வலி எல்லாமே இப்போ குறைஞ்சிருக்குது. சரிப்பா நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் அம்மா கூட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து தீபா வந்து கீழே அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க, வாடி தீபா சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் ரம்யாவும் அவங்க பூஜை ரூமில் போய்த்து சாமி கும்பிட்றாங்க. அந்த நேரம் பார்த்து தீபா கட்டியிருந்த அந்த சேரியை எடுத்து ரம்யா வந்து விளக்கில் எடுத்து விட்டுறாங்க. அந்த சேரி பார்த்தீங்கன்னா நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை வந்து ரம்யா பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து தீபா வந்து அதை பார்த்துட்டு ரம்யா நெருப்பில் வந்து சேரி பட்டுடுச்சுடி, என்னை எப்படியாவது காப்பாத்துடி அப்படின்னு கத்துறாங்க தீபா. ரம்யா பார்த்தீங்கன்னா காப்பாற்றுற மாதிரியே ஆக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எரிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபாவை காப்பாற்றிடுறாங்க. என்னடி தீபா உனக்கு என்னாச்சுடி, எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதாண்டி எனக்கும் தெரியலை தீபா, உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லடி அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் ஆகலடி, நான் நல்லா தாண்டி இருக்கேன், ஆனால் அத்தை வந்து ஆசையாக எனக்கு சேரி எடுத்து கொடுத்தாங்க, அது தாண்டி இந்த விளக்கில் போட்டு எரிஞ்சு போய்த்து, இப்போ நான் அத்தைக்கு பேத்து என்ன வார்த்தை சொல்லுவேன்னே தெரியலடி அப்படின்னு தீபா வந்து அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க, சரி விடுடி பரவாயில்லடி, என்கிட்ட வேறு சேரி இருக்குடி, அந்த சேரியை வந்து நீ கட்டிக்கிட்டு போகலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருந்ததுலேயே பழைய சேரி எடுத்து வந்து தீபா கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பாத்தத்தோட தீபா வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. என்னடி அம்மா இப்படி பண்ணுறது, இந்த சேரியை பற்றி கொடுக்குறடி அப்படின்னு தீபா கிட்ட ரம்யா வந்து அந்த இடத்துல ரொம்பவே சமாளிக்கிறாங்க. இது வந்து அதிர்ஷ்டமான சேரிடி, இதுவும் கோயில் வாங்கிட்டு இருந்ததான், இதை கட்டிக்கடி, இதை கட்டிக்கிட்டா அபிராமி அத்தைக்கு ரொம்ப பிடிக்கிண்டே அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. தீபாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த சேரியை வாங்கி கட்டிக்கிறாங்க. ரம்யா ரூமில் வந்து தீபா வந்து சேரி மாற்றிக்கிட்டு இருக்கும்போது அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகோட அந்த சட்டை இருக்குது. அதை பார்த்துட்டு தீபா வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே தீபா நினைக்கிறாங்க, இது கார்த்திக் சார் சட்டையாச்சே, இது எப்படி ரம்யா வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே மட்டமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேரி வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய சேரிடி, அது எப்படி நீ கட்டிக்கிட்டு வரலாம், எனக்கு கிடைக்க வேண்டிய எந்த பொருளுமே வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடாது, அதனால தான் அந்த சேரியை வந்து நான் எரியிற மாதிரி நான் தீ வச்சு கொளுத்தி விட்டேன் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே மோசமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க வெளியில் நின்றுக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஒரு வழியாக சேரி மாற்றிக்கிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்த உடனே ரம்யா பார்த்து கேட்குறாங்க, அம்மா உள்ளே இருக்குதுடி ஒரு சட்டை, அது வந்து என்னோட கார்த்திக் சார் சட்டை மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, இது வந்து எங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குற லேபரோட சட்டடி, இது வந்து கார்த்திக் சார் சட்டையெல்லாம் இல்லை, நீ ஏதோ புடவை எரிஞ்ச குழப்பத்தில் இருக்கிற, அதனால தான் உனக்கு வந்து எதை பார்த்தாலும் கார்த்திக் சார் பொருள் மாதிரியே உனக்கு தெரியுது அப்படின்னு ரம்யா வந்து பேச்சையே மாற்றிடுறாங்க. ஆனால் தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறத எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, இல்லடி அம்மு நான் சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து கார்த்திக் சார் சட்டை தான், அவர் இந்த சட்டையை தான் டெய்லி போட்டுட்டு போவார், நான் அவருக்கு நான் தானே வாஷ் பண்ணி கொடுக்குறேன், எனக்கு தெரியாதா இல்லையாமோ, நீ உண்மையை சொல்லாமோ அப்படின்னு கேட்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா கிட்ட உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமாம் இது உன்னோட ஹஸ்பண்ட் வந்து கார்த்திக் சட்டை தான், அப்புறம் எதுக்கடி அம்மு நீ பொய் சொன்ன அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க, இல்லடி இந்த பதட்டமான நேரத்தில் வந்து உனக்கிட்ட வந்து நான் ஏதாச்சும் சொன்னேன்னா அது வந்து உன்னோட மனசை வந்து ரொம்பவே பாதிக்கிண்டி, அதனால தான் நான் அப்படி பொய் சொன்னேன், நீ எதுவும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்காத தீபா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தீபா உடனே கேட்குறாங்க, இந்த சட்டை எப்படி உனக்கு வந்துச்சுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க, இல்லடி ஒரு டைம் நான் மிஸ்ஸில் வந்து என்னோட சேரியை வந்து மாட்டிக்கிட்டுடி, அப்போ உன்னோட ஹஸ்பண்ட் கார்த்திக் தான் என்னை வந்து காப்பாற்றினாரு, அதனால தான் அந்த சட்டையை வந்து கொடுத்தாரு, எனக்கு வேறு வழி தெரியலடி, என்னோட சேரியும் இல்லைங்க ஆஃபீஸில், அதனால அந்த சட்டையை போட்டுக்கிட்டு வந்துட்டேன்டி, இதை நான் மறுநாளே அவர்கிட்ட கொடுக்கலாம்னு பார்த்தேன்டி, அதோட நான் சுத்தமாக மறந்துட்டேன்டி எனக்கு இருந்த வேலை டென்ஷனில் அப்படின்னு ரம்யா சமாளிக்கிறாங்க. தீபாவும் என்ன சொல்கிறதுனே தெரியாமல், சரிடி அம்மு, நீ அப்பா நல்லபடியாக பார்த்துக்கடி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வீட்டிலேருந்து தீபா வந்து கிளம்பிடுறாங்க. தீபா வீட்டுக்கு வந்த உடனே எல்லா உண்மையுமே அபிராமி கிட்டையும் மைதிலி மீனாட்சி கிட்டையும் மூணு பேர்கிட்டையுமே உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அங்கே ரம்யா வீட்டில் நடந்த விஷயத்தையெல்லாம் அதை கேட்டுட்டு அபிராமியும் மீனாட்சியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து தீபா வந்து தனியாக கூப்பிட்டு, இது தற்செயலாக நடந்துச்சா இல்லை வேணுக்கும்னே அந்த ரம்யா எதுவும் பற்ற வச்சாலா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, அதான்க்கா எனக்கும் தெரியல அப்படின்னு. நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அப்போ மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனால் நான் எட்டி தான் அந்த சேரி வந்து எப்படி அந்த விளக்கில் பட்டுச்சுன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொல்கிறாங்க, இது கண்டிப்பாக உன்னோட ஃப்ரெண்டு அம்மு வேலையாக தான் இருக்கணும். ஏன்னா அவள் தான் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பா. எனக்கு நல்லாவே அவன் மேலே ரொம்ப நல்லா டவுட்டாக இருக்குது. ஏன்னா அபிராமியத்தை வந்து ரம்யா கிட்ட சொன்னாங்க, உனக்காக நாங்கள் சேரி வாங்க வச்சிருக்கோம்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மூஞ்ச வேறு மாதிரி மாறி இருந்துச்சு. எனக்கு அவள் மேலே வந்து இருந்தாலும் ஒரு டவுட் இருக்குதான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நானும் மைதிலியும் இல்லை, அந்த நேரத்தில் அத்தை மட்டும் தான் இருந்தாங்க அவங்க கூட. அப்போ ரம்யா தானே இருந்தா. அப்போ ஜூஸ் கொண்டாந்து கொடுக்கும்போது உனக்கு அதுக்கப்புறம் தானே என்னமோ ஆணுச்சு. அப்போனா அத்தை வந்து எதுவுமே கலக்கலன்னா அந்த ஜூஸில் வந்து ரம்யா தானே கலந்துருக்கணும் அப்படின்னு மீனாட்சி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ உடனே தீபா நினைக்கிறாங்க, ஏன் இதை ரம்யா பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலியுமே தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா எனக்கு என்னமோ நம்ம மீனாட்சி சொல்கிறது தான் சரின்னு தோணுது. ஏன்னா ரம்யா வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க மைதிலி கிட்ட, அவன் ஏன்க்கா இதெல்லாம் பண்ண போறா, அவள் வந்து என்ன பழி வாங்குறதுனால அவளுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்குறாங்க தீபா. அதுக்கு உடனே மைதிலி சொல்கிறாங்க, அந்த ரம்யா வந்து உன்னை வந்து பழி வாங்கிக்கிட்டே இருக்கான்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மோட்டிவேஷன் இருக்குது, என்னமோ உன்கிட்டேருந்து அடையிறதுக்கு தான் அந்த ரம்யா வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ அந்த மீனாட்சி சொல்கிறதான் சரின்னு தோணுது அப்படின்னு மைதிலியும் சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா நீ நினைக்கிற மாதிரி இது வந்து சாதாரண விஷயமா விடக்கூடாது. கார்த்தி வந்தோட அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கார்த்திகிட்ட வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த ரம்யா வந்து இப்படியே விடக்கூடாது. ஏன்னா இதோட ரெண்டாவது டைமாக உனக்கு ஏதோ கெட்டது நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால வந்து இதை கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, ஓகேக்கா எப்படியும் அவர் ஒர்க் முடிஞ்சு ஈவினிங் வந்துடுவார், கண்டிப்பாக அவர் வந்ததோட எல்லா உண்மையுமே மூணு பேரும் சொல்லிடலாம்க்கா அப்படின்னு பேசி முடிக்கிறாங்க.